மகள் ஃபாத்திமா ரதிகள் அவங்க சொன்னார்கள் என் தந்தையின் இடத்திலே கூறினார் ஃபாத்திமா இன்றைய தினத்திற்கு பிறகு உன் தந்தையை நீ பார்க்க மாட்டாய் உன்னுடைய தந்தையை இறந்து விடுவார்கள் என்று நான் அழுதேன் அதற்கு பிறகு அல்லா உடைத்து சொல்லல்லா ஒலைவு செல்லம் சொன்னார்கள் ஃபாத்திமா நான் இறந்ததற்கு பிறகு என்னை முதலாவதாக சந்திக்கக்கூடிய பெண் நீதா என்று அதனால் சிரித்து நின்று சொன்னார்கள் சொல்லா செல்லல்லா ஒலைவு செல்ல முடிய அந்த வேதனையை பார்த்து பாத்திமா அழுகிறார்கள் பாத்திமா ரதிகள் நாங்கள் அழுகிறார்கள் அழுகிறார்கள் பாத்திமா அழாதே பாத்திமா கலங்காதே பாத்திமா கலங்காதே உன்னுடைய தந்தைக்கு இந்த வேதனைக்கு பிறகு வேறு வேதனை இல்லை இந்த வேதனைக்கு பிறகு வேறு வேதனை இல்லை தர பாத்திமாவை கலங்காதே கலங்காதே சொன்னார்கள் இன்னலில் மூத்தில சக்கராத் இன்னலில் மூத்தில சக்கராத் இன்னலில் மூத்தில சக்கராத் மறு மூத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே என்று சாபாக்களுக்கு எல்லாம் நடக்கிறது என்று தெரியவில்லை வெளியிலே அல்லாவுடைய ஒலிவு செல்ல செல்லமுடைய வருகையை பார்ப்பதற்காக அந்த ஹபீபுடைய முகத்தை பார்ப்பதற்காக ஒரு பெரும் கூட்டம் திரண்டு கொண்டிருக்கிறார் ஊர் ஊராக மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாவுடைய சூத செல்லல்லாக ஒலைவு செல்லமுடைய வருகை எதிர்பார்த்து ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறார் சூழகி சொல்லல்லாக ஒலைவு செல்லும் அவர்கள் தன்னுடைய தலையை எடுத்து ஆயுஷா ரதி அல்லாங்காவுடைய கழுத்து பகுதிகளை படுக்க வைக்கிறார்கள் சாய்க்கிறார்கள் ஸோ லாஹி சல்லல்லாஹ் வலிவசல்லம் அப்படியே கண்களை அசத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்துல் ரஹ்மான் ஆயிஷா ரதி அல்லாங்காவுடைய சகோதரன் வருகிறார் கையில் மிஸ்வா குச்சியை வைத்திருக்கிறார் அல்லாவுடைய தூதர் சல்லாஹ் செல்லம் எதையும் பார்க்காமல் அந்த மிஸ்வாக்கையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆயிஷா ரதி அல்லாமா கேட்டார்கள் அஹோதுல்ல கையா நம்பி அல்லாவுடைய தூதர் இதை எடுத்துக் கொடுக்கவா அல்லாவுடைய தூசனாக தலையசித்தார்கள் ஆயுஷார் அதிகல்லா அல்லாஹ் அதை எடுத்து தன்னுடைய வாயிலை வென்று அசுல்லாகி சல்ல அல்லாஹ் வலிவு செல்லமுடைய பண்பை தீட்டினார்கள் அதற்கு பிறகு அல்லாவுடைய தூதர் அல்லாஹ் வலிவு செல்லும் தன்னுடைய கீழே இருந்த பாத்திரத்திலே தண்ணீரை எடுத்து எடுத்து அப்படியே முகத்திலே சேர்த்து தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் ஒரு ஒருவிதமான மயக்கம் இருக்கிறது போலவே மயக்க மறுமை மரணத்தில் ஒருவிதமான மயக்கம் இருக்கிறது போலவே என்று அல்லாவுடைய தூதர் அல்லாஹ் வலிவு செல்லம் تنودي كرتي ويرتي غراكل لا إله إلا الله لا إله إلا الله في رفيق الأعلى nah. لا إله إلا الله في رفيق الأعلى لا إله إلا الله في رفيق أي شرطي الله عنها أكلك غراكل صحابة كرودي ولنقل الله من ندقي غيره கைகளெல்லாம் தளர ஆரம்பிக்கிறது சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சூழ்நிலை உருவாகிறது சொல்லாகி சொல்லலாக ஒலிவு செல்ல முடியும் மரண செய்தியை பார்த்து பாத்திமா கதறி அழுகிறார்கள் என் தந்தையை சென்று விட்டீர்களே தந்தையை சென்று விட்டீர்களே ஆயிஷார் அதிக அல்லவா சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் உங்கள் தோழரை நீங்கள் கைவிட்டு விட்டீர்களே தோல் அதை கைவிட்டு விட்டீர்களே என்று எப்படி தாங்க முடியும் அந்த இழப்பை தோல்களால் வெளியிலே உமர் சொல்லுகிறார் யாராவது அல்லாவுடைய தூதர் மூத்தாகி விட்டார் என்று சொன்னால் தலையை சிவி விடுவேன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தோழர்களால் சில பைத்தியக்காரர்கள் சொல்கிறார்கள் உமருக்கு பைத்தியம் பிடித்தது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அந்த ஹபீபுடைய மரணத்தை ஹபீபை பார்க்காமல் இருந்த தோழர்களுடைய நாட்கள் கழியாது ஹபீபுடைய முகத்தை பார்க்காமல் இருந்த தோழர்களுடைய விடியல் இருக்காது சகாபாக்கள் கலங்கி கலங்கி அப்படியே மயக்கம் போடுகிறார்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை உள்ளத்திற்கு சுபாரல்லாகிற பிள்ளை எப்போதுமே கலங்கக்கூடிய அபூபக்கர் வருகிறார் கலங்காமல் ஏன் கலங்க கூடாது அபூபக்கர் கலங்கினால் அவ்வளவுதான் எல்லா சகாபாக்களும் கலங்குகிறார்கள் எப்போதுமே கலங்கக்கூடிய அபூபக்கர் கலங்காமல் வருகிறார் அப்படித்தான் அல்ல அபூபக்கருடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தினார் அந்த நேரத்திலே அபூபக்கருடைய தன்மை என்ன எளிமையானவர் எப்போதுமே கலங்கக்கூடியவர் ஆனால் அபூபக்கர் அந்த நேரத்திலே கலங்காமல் வருகிறார் செல்ல முடிய அந்த கஃர் துணியை எடுத்துவிட்டு நெற்றிகளை முத்தம் என்று சொல்கிறார் அல்லாவுடைய தூதரே உயிரோடு இருக்கும் போதும் மணந்தீர்கள் இப்போதும் மணக்கிறீர்கள் வெளியிலே வருகிறார் ஏன் நடந்து கொண்டிருக்கிறது உமர் சொல்கிறார் அசுல்லா இறந்தால் என்று சொன்னால் வெட்டி விடுவேன் தலையை உட்காரு உமரே

உலக நாடுகள் தம்பிக்கிறது அல்லாவுடைய தூதர் சொல் அல்லாஹ் அழகி செல்ல மரணமாகிவிட்டார்கள் என்ற செய்தியை கேட்டு உலகமே கொதித்துக் கொண்டிருக்கிறார் திடீரென மரணம் நினைத்து பார்க்கவில்லை சகாவாக்களால் என்ன செய்வார்களா